மேஷ ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆனி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். மாத தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதன் செவ்வாய் சகாயஸ்தானத்தில் சூரியன் அப்புறம் புதனோட கூடி இருக்கிறதுனாலையும் சகாயஸ்தானாதிபதி புதனுடனும் பஞ்ச பஞ்சம ஸ்தானாதிபதி சூரியனுடனும் செவ்வாய் இணைஞ்சிருக்கிறதுனாலையும் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்களை அள்ளி தர தரும் மாதமாகவே இருக்கும். பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும், பற்றாக்குறை மாறும். வாங்கிய கடனை கொடுக்க முடியவில்லை, கொடுக்க மு கடனை வாங்க முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அஷ்டமத்து சனியால் அதிக பிரயாசை எடுத்தும் காரியங்கள் முடிவடையாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கலங்கியவர்களோட மனக்கவலையை போக்குற விதத்தில் இந்த மாத கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு இரண்டு ஏழுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். தனாதிபதியாக விளங்கும் சுக்கிரன் மாத தொடக்கத்தில் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறதுனால பணப்புழக்கம் அதிகரிக்கும், மனக்குழப்பம் மாறும், மதி மதிப்பும் மரியாதையும் உயரும், ஆரோக்கிய பாதிப்புகள் அகலும், உற்சாகத்தோடு பணிபுரிந்து உறவினர்கள் பாராட்டும் விதத்தில் வாழ்க்கையை அமைச்சுக்குவீங்க. அஷ்டமத்து சனி வக்ர இயக்கத்துல தான் இருக்கிறாரு. ஆனாலும் கூட சனி வலிமை இழந்து இருக்கிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப எதிர்பாராத சில வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். குறிப்பாக உங்கள் ராசிக்கு பத்து பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அதனால தொழில் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த நற்பலன்கள் கிடைக்கும். தொழிலில் பங்குதாரர்களோடு ஏற்பட்ட பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் உள்ளே உள்ளவங்க உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கலையேன்னு கவலைப்பட்ட காலம் இனி மாறிடும். இந்த மாதத்தில் மேலதிகாரிகள் உங்கள் குரலுக்கு செவிசாய்ப்பாங்க. நாலாபுறமும் இருந்து நற்செய்திகள் வந்த வண்ணம் இருக்கும். பதவி உயர்வுக்கு உங்கள் பெயர் பரிசீலிக்கப்படும். இந்த மாதம் ஆணி திருமஞ்சனத்தன்றைக்கு நடராஜர் தரிசனம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நன்மைகள் அதிகம் இருக்கும். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிஷபராசிக்கு சுக்கிரன் போகிறதுனால அந்த வீடு அவருக்கு சொந்த வீடாக இருக்கும். உங்கள் ராசி அடிப்படையில் வாக்கு, தானம், குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிக்கப்படுற இரண்டாம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கும் போது இல்லத்துக்கு தேவையான ஆடம்பர பொருட்களையும் அத்தியாவசிய பொருட்களையும் வாங்கி சேர்க்க முன்வருவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு இயலும். தனவரவு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்கவில்லையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு இனி சுபகாரிய பேச்சுக்கள் முடிவாகி மகிழ்ச்சியை வழங்கும். அதே மாதிரி ஜூலை ஒன்றாம் தேதி கடகராசிக்கு புதன் செல்றதுனால உங்கள் உங்களோட ராசிக்கு மூன்று ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தாய்க்கு தொல்லை ஏற்படலாம். வாங்கிய சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனைகள் உருவாகலாம். கல்விக்காக எடுத்த முயற்சி கைகூடுவதில் கொஞ்சம் தடை ஏற்படலாம். மாமன் மைத்துனர் வழியில் மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். ஜூலை பனிரெண்டாம் தேதி கடக கடகராசிக்கு செவ்வாய் செல்கிறார். அவர் நீச்சம் பெற்று இருக்கிறதுனால செவ்வாய் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் பெறதுனால ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுறது நல்லது. சில எதிர்பார்ப்புகளில் தாமதம் ஏற்படலாம். உடன்பிறப்புகள் உங்கள் குணமறிஞ்சு நடந்துக்குவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உருவாகலாம். இது போன்ற நேரங்களில் அங்காரகனை வழிபட்டு வருவது நல்லது. பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் முதல் பாதியில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிற்பகுதியில் விரயங்கள் கூடும். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செஞ்சு முடிப்பீங்க. பணவரவு திருப்தி தரும். உற்சாகத்தோடு பணிபுரிஞ்சு உறவினர்களோட பாராட்டுகளை பெறுவீங்க. குரு பார்வை பத்தாம் இடத்துல பதியறதுனால உத்தியோகத்தில் சம்பள உயர்வு பற்றிய சந்தோஷ தகவல் வந்து சேரும். கணவன் மனைவிக்குள் பிரியம் கூடும். பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து வருமானத்தை கொண்டு வந்து சேர்ப்பர். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கடகத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கும் பொழுது ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுற சூழ்நிலை உருவாகும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். தொழில் வளர்ச்சிக்கு மாற்று இனத்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நடராஜர் வழிபாடு நன்மையை தரும். இதுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோறும் முருக பெருமானை வழிபடுறது நல்லது. உங்களுக்கு நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பதினாறு, பதினேழு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, அப்புறம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு. ஜூலை மாதங்களில் மாதத்தில் எட்டு, ஒன்பது, பத்து, பதிமூன்று, பதினான்கு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஆரஞ்சு. Thank you.